This Video Sponsored by Genreviews Online. Genreviews Online வெப்சைட்டில் நிறைய பொருட்களோட ரிவ்யூஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பமான பொருளை வாங்க நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜென் ரிவ்யூ ஆன்லைனோட வெப்சைட் லிங்க்கை கொடுத்துருக்கேன். லிங்க்கு தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஒரு பொருள் உங்ககிட்ட இல்லாமல் இருந்தால் பல இடங்கள்ல நீங்கள் அவமானப்படணும். ஏன் குடும்பத்திலேயே கூட நீங்கள் அவமானப்படணும். வேலை செய்கிற இடமோ இல்லை கூட பிறந்தவங்களோ பெத்த தாய் தகப்பன் முதற்கொண்டு எல்லாருக்கிட்டேயுமே நீங்கள் அவமானப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு நடைமுறையில் அது நம்ம பார்த்துட்டு தான் வரோம். அப்படி அது என்ன பொருள்? பணம். பணம் ஒன்று இல்லைன்னா இந்த உலகமே இன்னைக்கு இல்லை. பணத்தை நோக்கி மட்டும்தான் இன்னைக்கு உலகம் நகர்ந்துட்டு இருக்கு. நிறைய உறவுகள் இந்த பணம் ஒண்ணு இல்லாத பிரிஞ்சு போயாச்சு. பணம் கொடுத்து எதை வேணா வாங்கலாம்னு சொல்றாங்க. ஆனா நிம்மதியை யாராலையுமே வாங்க முடியாது. பணம் இல்லாதவங்களே நிம்மதியா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பணம் இருக்கிறவங்க இருந்தும் நிம்மதி இல்லாம தான் இருக்காங்க. ஆனா பணம் இல்லாதவங்களும் ஆசைப்படுற பொருளை வாங்கறதுக்கு முடியாத ஆசைகளை அடக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுங்க. பணம் இல்லைன்றதுக்காக மற்றவங்க கிட்டெல்லாம் கையேந்தி நிற்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.